மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அருகே கஞ்சா வாங்க பணம் கேட்டு அரிவாள், கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் பொதுமக்களை தாக்கி மிரட்டிய 3 சிறார்கள் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருண் வழங்க கேட்கலாம். வணக்கம் அருண், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக கற்பகம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அருகே கஞ்சா வாங்க பணம் கேட்டு அரிவாள், கத்தி உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்களால் பொதுமக்களை மிரட்டியும் ஒரு இளைஞரை தாக்கியும் அந்த தாக்குதல் நடைபெற்ற சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் ஒரு 3 சிறார்கள் உட்பட மொத்தம் 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மதுரையில் கடந்த சில நாட்களாக போதை பழக்கத்திற்கு ஆளான சில இளைஞர்கள் தொடர்ச்சியாக இந்த சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனை தடுக்க மதுரை மாநகர காவல்துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் இந்த இளைஞர்கள் அந்த மது மற்றும் போதை பழக்கத்திற்கு ஆளாகி பல்வேறு ஆயுதங்களில் அந்த மாநகர் பகுதி மற்றும் புறநகர் பகுதிகளில் சுற்றித் திரிந்து வழிப்பறியில் ஈடுபடுகிற சம்பவம் தொடர்ந்து அரங்கேறி இருக்கிறது. இந்த நிலையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அருகே உள்ள மதுரை நேதாஜி சாலை மேலப்பாண்டியன் அகில் தெரு சாலையில் நேற்று முன்தினம் இரவு ஒரு 4 இளைஞர்கள் போதையில் சுற்றித் திரிந்தனர். அப்போது அந்த சாலையோரத்தில் பைக்கில் ஒரு இளைஞர் ஒருவர் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது அந்த போதையில் வந்த அந்த இளைஞர்கள் கொண்ட கும்பல் இடுப்பில் மறைத்து வைத்திருந்த அரிவாள், கத்தியை எடுத்து கஞ்சா வாங்குவதற்கு தொடர்ச்சியாக பணம் கேட்டு அந்த இளைஞரை தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதுல அந்த இளைஞர் வீட்டிற்குள் விரைவாக சென்று கதவை அடைத்துக் கொள்ள முற்பட்ட போது திடீரென அந்த போதை கும்பலில் ஒருவர் தான் மறைத்து வைத்திருந்த அந்த அரிவாளால் அந்த இளைஞரை தாக்கியுள்ளார். மேலும் இந்த இளைஞர் நல்வாய்ப்பாக உடனடியாக வீட்டிற்கு உள்ளே புகுந்தார். இந்த சம்பவம் குறித்தும் அப்பகுதி பொதுமக்கள் தெற்காசல் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். இந்த புகாரின் அடிப்படையில் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய தெற்காசல் காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அந்த போதை கும்பல் யார் என்பது குறித்து விசாரணையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது மதுரை தெற்குவாசல் அருகே உள்ள தில்லை நாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த பிரவீன்குமார் மற்றும் 3 சிறார்கள் உட்பட 4 பேர் என தெரிய வந்தது. மேலும் தெற்குவாசல் காவல்துறையினர் அவர்களை கைது செய்து இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள். கற்பகம்.